அன்புக்குரியவர்களே, வீடு வீடு எல்லாவற்றையும் விளக்காக மாற்றக்கூடிய நாயகி என்ற தலைப்பில் ஆண்டவருடைய வார்த்தையை இந்த நாளிலே நாம் சிந்திக்க இருக்கின்றோம். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் எல்லாருக்குமே வாழணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கின்றது. அந்த வாழ்க்கை அப்படின்னு வந்துருச்சுனாலே அவனுக்குள்ளே ஒரு சுயநலம் வந்து விடுகின்றது. இந்த நாளிலே அன்னை மரியாள் நம்ம வீடுகளிலே இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வை கொடுத்து விளக்கேற்றி வைக்கக்கூடிய ஒரு நாயகியாக எப்படி இருக்கின்றார்கள் என்பதை வேதத்தின் அடிப்படையிலும் நம்ம திருச்சபையில் நடந்த சில புதுமைகளின் வழியாகவும் உங்களுக்கு சொல்ல நான் விழைகின்றேன். பிரியமானவர்களே, வேதத்திலிருந்து ஒரு காரியத்தை நாம் உணர்வோம். தொடக்க நூல் இயல் 1 வசனம் 16. மாதா எப்படி ஒளி வீசக்கூடிய தாய், முதல்ல அதை பார்க்க வேண்டும். ஏன்னா ஒளி வீசக்கூடிய தாய் நம்ம வீட்டுக்கு வந்தாக்கா நம்ம வீடெல்லாம் விளக்காக மாறிவிடும். அதுக்கு முன்னாடி மாதா எப்படி ஒளி வீசக்கூடிய தாய், அதற்கு பைபிளில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு உதாரணத்தை நான் மாதாவோடு தொடர்பு படுத்த விரும்புகின்றேன். தொடக்க நூல் இயல் 1 வசனம் 16 கடவுள் பகலை ஆள பெரியதொரு சுடரும் இரவை ஆள சிறியதொரு சுடருமாக இருபெரும் சுடர்களை உண்டாக்கினார். இப்ப பகலை ஆட்சி செய்யறதுக்கு பெரிய ஒளிச்சுடர், இரவை ஆட்சி செய்வதற்கு சின்ன ஒளிச்சுடர். அந்த பெரிய ஒளிச்சுடர் எது அப்படின்னாக்கா சூரியன். பகல் முழுக்க ஆட்சி செய்யறதுக்கு சூரியன். இரவை ஆட்சி செய்வதற்கு எது அப்படின்னா சந்திரன். அப்ப இந்த சந்திரனுக்கு சுய ஒளி கிடையாது. இந்த ஒளியை எங்கிருந்து அந்த சந்திரன் பெற்றுக்கொள்கின்றது என்றால் சூரியனுக்கு அருகிலேயே இருக்கின்ற காரணத்தினால் அந்த சூரியனிடமிருந்து அந்த ஒளியை உள்வாங்கி அந்த ஒளியை வைத்துக்கொண்டு பிறருக்கு வீசக்கூடிய ஒரு காரியத்தை எது செய்கின்றது என்றால் சந்திரன். இப்ப இதை அப்படியே இயேசுவுக்கும் மாதாவுக்கும் தொடர்புபடுத்தி பார்க்கலாம். இப்ப இந்த சூரியன் பகலை ஆட்சி செய்வது சூரியன். இந்த சூரியன் யார் என்றால் இயேசு கிறிஸ்து. இந்த சூரியன் இயேசு கிறிஸ்து. பகல் என்பது நீதிமான்களை அவர் ஆட்சி செய்யக்கூடியவராக இருக்கின்றார். பாவத்திலிருந்து தங்களை விடுவித்துக் கொண்டவர்கள், பரிசுத்தமாக இருக்கக்கூடியவர்கள், அவர்களை ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார். இருளை ஆட்சி செய்வதற்கு சந்திரன். அப்ப பாவம் என்ற இருள யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களை எல்லாம் ஆட்சி செய்கின்ற சந்திரனாக யார் இருக்கின்றார் என்றால் நம்மளுடைய தாய் அன்னை மரியாள் இருக்கின்றார்கள். இப்ப அன்னை மரியாள் எங்கிருந்து அந்த ஒளியை பெற்றுக்கொள்கின்றார்கள் என்றால் சூரியன் இயேசுவிடம் இருந்து அந்த ஒளியை பெற்றுக்கொண்டு அந்த தாயை நம்ம வீட்டுக்கு கூப்பிடும் பொழுது அந்த தாய் நம் குடும்பத்திலே ஒளி வீசக்கூடிய ஒரு தாயாக இருக்கின்றார்கள் என்ற பின்னணியிலே இன்று ஆண்டவருடைய வார்த்தையை நாம் சிந்திக்கிறோம். திருத்தந்தை மூன்றாம் இன்னசென்ட் அவர் என்ன சொல்லுகின்றார்? பாவம் என்னும் இருளில் இருப்பவன் எவனும், அதாவது பாவம் என்ற இருளில் யார் ஒருவன் இருக்கின்றானோ எவனும் தன் கண்களை இந்த சந்திரன் மீது திருப்பட்டும், மாமரியின் உதவியை இறந்து மன்றாடட்டும் என்று சொல்லுகின்றார்.
அப்ப திருத்தந்தை தெளிவாக சொல்லுகின்றார், அந்த அன்னை மரியாள் ஒரு சந்திரனாக இருக்கின்றார்கள், நிலாவாக இருக்கின்றார். அதனால்தான் நம்ம மரியாயின் சேனையில சங்கிலி ஜபத்துல ஒரு ஜபம் சொல்லுவோம், சந்திரனை போல் அழகு வாய்ந்தவளாய் சூரியனை போல் ஒளி உள்ளவளாய் என்று. அப்ப அன்னை மரியாள் எதற்கு ஒப்பிடப்படுகின்றார் என்றால் சந்திரனுக்கு ஒப்பிடப்படுகின்றார். பிரியமானவர்களே, மாதா இருக்கிற இடமெல்லாம் வெளிச்சமாக மாறும், இதுல எந்த சந்தேகமே கிடையாது. கானா ஊர்ல ஒரு புதுமை நடந்துச்சு. அந்த புதுமை நடக்கிறதுக்கு என்ன காரணம்? என்ன காரணம்? கானா ஊர்ல புதுமை நடந்ததுக்கு என்ன காரணம்? அந்த கல்யாண வீட்டுக்காரவங்க இயேசுவுக்கும் மாதாவுக்கும் பத்திரிக்கை வச்சதுதாங்க காரணம். உண்மையா இல்லையா? ரெண்டு பேரையும் அந்த வீட்டுக்காரவங்க கூப்பிடலைன்னாக்கா அந்த வீட்டில் அற்புதம் நடந்திருக்குமா? நடந்திருக்காது. அப்ப நம்மளுடைய வீட்டில் என்னென்ன காரியங்கள் எல்லாம் இருளிலே இருக்கின்றதோ அந்த இருளில் இருக்கின்றதை ஒளிக்கு கொண்டு வருவதற்கு ஒன்று இயேசு இருக்க வேண்டும். அதுக்கு பக்கத்துல யார் இருக்கணும் அப்படின்னா மாதாவும் இருக்க வேண்டும். ஏன்னா இயேசு எப்படி வந்துடுறாரு நம்ம குடும்பத்துக்கு? ஒவ்வொரு திருப்பலியிலும் நற்கருணை வாங்குறப்ப அந்த நற்கருணை ரூபத்துல இயேசு நம்ம வீட்டுக்கு வந்துடுறாரு. இப்ப மாதாவும் வீட்டிற்கு வர வேண்டும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? ஒவ்வொரு நாளும் குடும்பத்துல ஜெபமாலை சொல்லி மாதாவை வீட்டுக்கு கூப்பிடும் பொழுது இந்த ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு பக்கபலமா வந்துட்டாங்க அப்படின்னாக்கா நம்ம நினைக்கிற காரியங்கள் எந்தெந்த குடும்பம் இருளிலே, அதாவது கடன் பிரச்சனையில அப்படி இருள மூழ்கி இருக்கின்றதோ, திருமண தடைகள் என்ற இருளிலே மூழ்கி இருக்கின்றதோ, குழந்தை பாக்கியம் இல்லை என்ற இருளிலே மூழ்கி இருக்கின்றதோ, குடும்பத்தில் சமாதானம் இன்மை என்ற இருளிலே மூழ்கி இருக்கின்றதோ, அது எல்லாம் ஒளிக்கு வந்துவிடும். அதற்கு யார் உதவி செய்வார்கள் என்றால் நம்மளுடைய தாய் அன்னை மரியாள் நிச்சயமாக உதவி செய்வார்கள். பிரியமானவர்களே, ஞானாகமம் இயல் 6 வசனம் 14 பார்க்கின்றோம். அவள் மேல் நாட்டம் உள்ளவர்களுக்கு தன்னையே வெளிப்படுத்த முந்திக் கொள்வாள் என்று ஒரு வசனம். இது யாருக்கு பொருத்தமான வசனம் அப்படின்னா நம்ம மாதாவுக்கு பொருத்தமான வசனம். யாரு அம்மாவை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அவர்கள் தன்னை வெளிப்படுத்துவதற்கு அவர்களை முந்திக் கொள்வார்களாம். எந்த குடும்பத்தில் ஒளி வீச வேண்டும் என்று மாதா விரும்புகின்றார்களோ, அவரை யாரெல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்களோ, மாதாவுடைய பரிந்துரை எந்தெந்த குடும்பத்துக்கு கிடைக்கணும்னு சொல்லி நம்ம விருப்பப்படுறோமோ அந்த குடும்பத்தில் நிச்சயம் மாதா பரிந்து பேசுவார்கள், ஆசீர்வாதத்தை கொடுப்பார்கள் என்பதற்கு எந்த சந்தேகமும் இல்லை. பெங்களூர்ல ஒரு இடத்துக்கு பிரேயர் போயிருந்தப்ப அந்த பங்கு குருவானவர், அவர் கூட பிறந்த தங்கச்சி, அந்த தங்கச்சி லைஃபு 5 வருஷம் சேர்ந்து வாழ்ந்தாங்க. 6வது வருஷம் பிரிய வேண்டிய ஒரு சூழல். அப்ப அந்த கணவர் அந்த மனைவிட்ட சொல்லியிருக்கிறாரு, எனக்கு டிவோர்ஸ் வேணும், விவாகரத்து வேணும், இந்த நோட்டீஸ்ல கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லி அந்த கணவன் வந்து கம்பல் பண்றார் ஒய்ஃபை. இந்த விஷயத்தை தன்னுடைய அண்ணனாக இருக்கக்கூடிய பங்கு சாமியார்ட்ட வந்து அந்த அம்மா சொல்லி அழுகுறாங்க. அண்ணா, இந்த மாதிரி என் கூட இருக்கிற கணவர் சேர்ந்து வாழ விருப்பம் இல்லைன்னு இப்ப வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி. பிரியமானவர்களே, அப்ப அங்க ஒரு வயதான குருவானவர் ஒரு அட்வைஸ் கொடுத்தார். அந்த அம்மாவை கூப்பிட்டு என்ன சொன்னார் அப்படின்னா, 2 மெழுகுவத்தி ஏத்து, ஒன்று உன் கணவனுக்காக, இன்னொன்று உனக்காக. எந்த இந்த ரெண்டு பேரை பிரிக்கணும்னு இந்த ஆவி செயல்பட்டு கொண்டிருக்கின்றதோ அதை சேர்க்கணும்னு சொல்லி ரெண்டு வத்தியை சேர்த்து ஏத்தி செபமாலை சொல்லு. அந்த வயதான குருவான சொன்ன அட்வைஸ், ரெண்டு வத்தியை சேர்த்து உன் கணவர் பிரிஞ்சு போகணும்னு ஆசைப்படுறாரு. ஒன்று கணவன் என்ற மெழுகுத்திரி, இன்னொன்று மனைவி என்ற மெழுகுத்திரி, ரெண்டையும் சேர்த்து ஏத்து, அவங்க மனம் மாறி என்னோடு சேர்ந்து வாழணும்னு சொல்லி ஜெபி அப்படிங்கிறார். 30 நாள் சொல்றார் அவர், ஜெபிக்க சொல்றாரு. இந்த அம்மா அதே போல ரெண்டு வத்தியை சேர்த்து வச்சு அவங்க ஜெபிச்ச 13வது நாளே அந்த கணவர் மனம் மாறி தன்னுடைய மனைவியை ஏற்றுக்கொண்டு விவாகரத்து நோட்டீஸ் எல்லாம் கிழிச்சு போட்டுட்டு இன்னைக்கு அந்த குடும்பம் சந்தோஷமாக வாழ்ந்துகிட்டு இருக்கிறத அவங்க அண்ணன் அந்த பங்கு ஃபாதர் சாட்சியாக சொன்னார். பிரியமானவர்களே, எந்த குடும்பத்தில் இருளை கொண்டு வருவதற்கு, சாத்தான் ஆதிக்கம் செலுத்துவதற்கு, பிரிவினையை உண்டாக்குவதற்கு அங்கே அவன் முற்படுகின்றானோ அந்த இடத்துல நம்மளுடைய மாதா இடையிலே ஒரு பரிந்து பேசக்கூடிய ஒரு நபராக இருந்து அந்த குடும்பத்தை சேர்த்து வைத்திருக்கின்றார்கள் என்பதற்கு இந்த ஒரு நிகழ்வு உதாரணமாக இருக்கின்றது. மாதாவுக்கு பிரார்த்தனையில் ஒரு வார்த்தை சொல்வோம், விடியற்காலத்தின் நட்சத்திரமே. இப்ப விடியற்காலத்தின் நட்சத்திரம் பிரியமானவர்களே, சந்திரனுக்கு ஒப்பிடுகின்ற மாதாவை, ஒளி வீசக்கூடிய தாய். அதே நேரத்தில் விடியற்காலத்தின் நட்சத்திரமே, அதாவது விடியறதுக்கு முன்னாடி ஒரு நட்சத்திரம் இருக்கும். இந்த கப்பலோட்டிகள் பழங்காலத்தில் என்ன செய்வார்கள் என்றால், கரை வந்து சேர்வதற்கு அப்படியே பார்ப்பார்கள். அந்த விடியற் காலத்திலே ஒரு நட்சத்திரம் தோன்றும். அந்த நட்சத்திரம் துருவ நட்சத்திரம் என்று அழைப்பார்கள். அந்த துருவ நட்சத்திரத்தை பார்ப்பார்கள். அதை பார்த்து கொண்டே தன்னுடைய படகை, கப்பலை செலுத்துவார்கள். அவர்கள் கரை வந்து சேர்ந்து விடுவார்கள். பிரியமானவர்களே, மாதாவை விடியற்காலத்தின் நட்சத்திரம் என்று சொல்கின்றோம் என்றால், யார் யாரெல்லாம் கரை காணாதபடிக்கு தத்தளித்துக் கொண்டிருக்கின்றோமோ அந்த கரை வந்து சேர்வதற்கு அந்த துருவ நட்சத்திரம், விடியற்கால நட்சத்திரமாக இருக்கிற மாதாவை யாரெல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் நிச்சயம் கரை சேர்வார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. பிரியமானவர்களே, அப்ப இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில எந்தெந்த குடும்பம் இருள் சூழ்ந்து இருக்கின்றதோ அந்த குடும்பம் ஒளிமயமாக மாறுவதற்கு நம்மளுடைய தாய் அன்னை மரியாள் பரிந்து பேசக்கூடிய ஒரு தாயாக இருக்கின்றார்கள். நம்ம குடும்பத்தில் ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா அந்த பிரச்சனைக்கு மாதா கிட்ட போய் நின்னோம் அப்படின்னாக்கா அந்த குடும்பத்தில் ஒளி வீசு வைக்கக்கூடிய தாய், பரிந்துரை செய்யக்கூடிய தாய் அன்னை மரியாள். இன்னைக்கு மாதா நம்ம திராட்சை தோட்டமாகிய குடும்பத்திற்கு ஆண்டவராகிய கடவுளால் காவல் வைக்கப்பட்ட ஒரு தாயாக இருக்கின்றார்கள். அப்ப நம்ம கண்ணீர் சிந்த விடமாட்டார்கள், இருளிலே நடப்பதற்கு விடமாட்டார்கள். இந்த தாய் நமக்காக பரிந்து பேசி எல்லா ஆசீர்வாதத்தையும் கொடுப்பார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. பிரியமானவர்களே, இந்த நாளிலே உங்கள் குடும்பத்தில் எந்தெந்த காரியங்கள் எல்லாம் இருளை உருவாக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏன்னா சாத்தானுடைய வேலை ஒளி இருக்கிற குடும்பத்தை இருளாக மாற்றுவதுதான் அவனுடைய வேலை. ஆக அந்த இருளில் இருக்கின்ற குடும்பத்தை ஒளிக்கு கொண்டு வருவதுதான் நம்மளுடைய தாய் அன்னை மரியாளுடைய வேலை. அதை நம்ம தெளிவாக கானாவூர் திருமணத்தில் பார்க்கின்றோம். அந்த திருமணத்தில் ரச பற்றாக்குறை, ஜனங்கள் யாரை எப்படி திருப்திப்படுத்தலாம் அப்படின்னா சாப்பாட்டு விஷயத்தில் திருப்திப்படுத்திட்டாலே கல்யாணம் பிரமாதம்ன்றுவாங்க. அப்படிதானே? நீங்கள் எவ்வளவுதான் எல்லாத்தையும் நல்லா செஞ்சு சாப்பாடை கோட்டை விட்டீங்கனாக்கா என்னத்தை பெருசாக கல்யாணம் பண்ணாங்க அப்படிம்பாங்க. பிரியமானவர்களே, இன்னைக்கு சாப்பாடு, அந்த சாப்பாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நல்லா செஞ்சுட்டா கல்யாணமே பர்ஃபெக்டாக இருந்தது. ஒரு இடத்துல 10 மாடி, இந்த 10 மாடியில் ஒவ்வொரு மாடியிலையும் தட்டு நிறைய சாப்பாடு போட்டி வச்சிருந்துருக்கிறாங்க. ஒருத்தனை கூப்பிட்டுருக்காங்க, அமெரிக்க நாட்டுக்காரனை கூப்பிட்டுருக்காங்க. இந்த அரை மணி நேரம் டைம், 10 மாடியில் இருக்கிற சாப்பாடை எத்தனை மாடியில் நீ சாப்பிட்ற அதுதான் போட்டி. அரை மணி நேரம் நீ உன் டைம் இப்போ ஸ்டார்ட் ஆகுது போ அப்படின்ட்டாங்க. இவன் போகிறான், அரை மணி நேரம் பெல் அடிக்கிறாங்க. இவன் எத்தனாவது மாடியில் இருக்கிறான்னு பார்த்தா 3வது மாடி கூட தாண்டலை. ஒவ்வொரு மாடியில் இருக்கிற சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டே காலி பண்ணிக்கிட்டே போகிறான். 3வது மாடிக்கு போகிறப்ப கையை பிடிச்சி அழைச்சிட்டு வந்துடுறாங்க, உன் டைம் ஓவர் வந்துரு அப்படின்னு. அடுத்து ஜப்பான் நாட்டுக்காரன் அனுப்பிச்சிருக்கிறான், நீ போயிட்டு வாடா அப்படின்னு. அடுத்த அரை மணி நேரம் டைம், இவன் பார்த்தா 7 மாடி வரைக்கும் போயிட்டான். உன் டைம் ஓவர் அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் கூப்பிட்டு வந்துட்டாங்க. அடுத்து இந்திய நாட்டுக்காரனை விட்டுருக்கான். அரை மணி நேரம் கழிச்சு 10 மாடியிலையும் பார்த்தா தட்டில் இருக்கிற சாப்பாடையும் காணோம், ஆளையும் காணோம். எல்லாம் ஆளுக்கு ஒரு பக்கமாக தேட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கடா போனான் இவன், 10 மாடியிலையும் தட்டையும் காணோம் சாப்பாடையும் காணோம், எங்கே போனான்னு சுற்றி எங்கே சந்து பொந்தில் உட்காந்துருக்கானு பாருங்கடா அப்படின்னு சுற்றி தேடி பார்த்து கடைசியில் ஒருத்தன் சொல்லியிருக்கான், மேலே மொட்டை மாடியில் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. அங்கே பார்த்தாக்கா காய போட்டிருந்த வடவத்தை எடுத்து தின்னுட்டு இருந்திருக்கான். என்னடா அது 10 மாடியில் தின்னுவிட்டு மேலே போயிட்டு இருக்க, டாப்பில் போயிருக்கிற, இல்லை டைம் இன்னும் இருக்குது, அதனால வடவத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்கு. பிரியமானவர்களே, இன்று உணவு என்பது மக்கள் அதிகமாக, ஏன்னா வயிற்றுக்கு அதை நிறைவு செஞ்சிட்டாக்கா எல்லாமே நிறைவாக மாறிவிடும். அப்ப நம்ம குடும்பத்தில் கானாவூர் திருமணத்தில் அந்த உணவை பல மடங்கு பருக செய்யக்கூடிய பழுக செய்யக்கூடிய அந்த ஒரு காரியத்தை மாதா பரிந்துரை செய்து அந்த குடும்பத்தின் குறையை நிவர்த்தி செய்தார்கள். இன்னைக்கு நம்ம எல்லாருமே சாப்பாட்டுக்காக தான் உழைச்சிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி உழைக்கிற நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு நாள் கூட சாப்பாடு இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு நம்ம குடும்பம் என்னைக்கும் நிறைவாக இருக்க வேண்டும் என்றால் மாதா குடும்பத்தில் இருக்கணும், இயேசுவிடம் பரிந்து பேசணும், நம்ம குடும்பம் ஒளிமயமாக மாற வேண்டும். அதற்கான அருளை இந்த திருப்பலியில் கேட்டு ஜெபிப்போம். ஆமென்.